ஏலே, அது காலை தூக்குச்சுன்னா நீ இருளடிச்சு செத்து போவ. ஏன்டா அடி ஆந்த முண்டை.
வந்து கிட்டக்கு மோந்து பார்த்துட்டு போறானே.
வாய் அப்படி வைக்காத, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
பண்ணி பீத்திங்கிற மாதிரி இருக்கா?
அப்படியே இருக்கு, திண்டு துப்புற மாதிரி இருக்குடா வாய். என்ன நல்லா தான் போனா அப்புறம் அங்க
நீங்க போடுங்க, நீங்க எப்ப போடுவீங்கன்னு தான் நான் பார்த்துட்டே இருக்கேன்.
போடவா கொக்கி போடவா?
போடுங்க.
குத்துனா இவ்வளவு குத்தணுண்டா.
நல்லா வந்து என்கிட்ட சரண்டர் ஒன்று இருக்கு வெளி. ஏய் ஏய்னா பே புண்ணாக்கு பாடா, உனக்கெல்லாம் ஓக்கோக்கோ வேற பாடணுமா?
ஏமா அந்த பாட்டை பாடி விடுமா.
இந்த மிருதங்கத்தை சுதி சேர்க்கறது, இந்த பெட்டியில சுதி சேர்க்கறதா செஞ்சிங்க தூக்கி போட்டு நொறுக்கி போடுவேன். இவனுக்கெல்லாம் ஓக்கோக்கோ நான் பாட மாட்டேன்.
ஓகே பாடி ஆகணுமா? கம்பெனி பாட்டுமா அது?
அத பாடினா தான் வருவாப்ல.
ஆ ஆமாம்.
அப்படியா?
ஓஹோ பாட்டு பாடு.
சரி, ரசிகர்களுக்காக பாடுறேன், உங்களுக்காக நான் பாடுறேன்.
ஆ.
ஆமா, அத்தானுக்காக பாடுறேன்.
ஆ சந்தர்ப்பத்தை பயன்படுத்து.
உங்க சொந்த இதா?
இல்ல வாடகைக்கு வாங்கி வச்சிருக்கேன், கையை வச்சு பாரு.
மாடு புடி மாடுடா, இதே இளங்குடி ஓடாத சர்ச்சி பாடுறா. ஆண்டி ஆண்டி
என்ன அங்கிள் அங்கிள் போட்டுட்டு போ, முழு போடு, திறமை இருந்தா போடு.
ஒரு காப்போடு போடவா? நம்மளால முடியாதப்பா. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி டிஎஸ்பிட்டி ஓட்டினவன், என்னால் வந்து கண்டெய்னர் ஓட்ட முடியாது.
ஓட்டி தான் ஆகணும். இப்ப மட்டும் எந்திரிச்சு ஜூம் பண்ணுவீங்க கேமரா பூரா.
பெரியம்மா மகளே எப்படி இருக்கத்தா?
என்ன சித்தப்பா மௌனே?
வாடா வாடா.
வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா.
விளம்பர இடைவெளிக்கு பிறகு நாடகம் தொடரும். மகானே என் தந்தி மரா தந்தி மாறா, நான் வச்ச மரம் போஸ்ட் மரம் தன்னேரன் நானே தனேரன் நானே.
அல்லே லல்லாலே லாலே லல்லாலே அல்லே லல்லாலே லாலே லல்லாலே.
என்னடா தொட்டு பாக்குற? அவ்வளவுதான் முடியும், அவ்வளவுதான் முடியுமா?
டங் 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 பயலுகடா. ஒரு டான்ஸ் வெளியே வந்தவனையே இங்க இருக்க இளைய சமுதாயத்துக்கு விழிப்புணர்வை நாலு வார்த்தை பேசியிருந்தேன்னா உன் பாதத்தை தொட்டு வணங்கியிருப்பேன்.
ஆமா, நான் அன்னை தெரசா வந்து விழிப்புணர்வை ஊட்டுறேன் இங்க வந்து.
நீ என்ன செய்யற? வந்து என் சிறுவர்கள் என் தம்பிகள் அன்னைங்களை பூரா பாலியல் உணர்வை தூண்டுக.
பால் உணர்வா? ஐயோ, யாருக்கு பால் வருது? எனக்கு வரலையே. யாருக்கு வருது?
ஏய் பிறகுத்தனி முண்டை மேடையை சாச்சி விட்டு போயிடாது.
ஐயோ, எங்க பால் வருது? சீம்பால் கூட வர மாட்டேங்குதே.
ஏய் ரொம்ப நடிக்காதே, ஒரு எத்து எத்தனை மடு வந்துவோம் மயிர்மலை.
அப்படிலாம் நடிக்கனால தான் நீங்க கூட்டி தரீங்க.
என்ன ரொம்ப பண்ற?
எவ்வளோ பெரிய பொம்பளையா இருந்தாலும்
என்ன பண்ணணும்? உட்காரணுமா?
இவ்வளோ பெரிய ஆம்பளை அடைக்கிடுவான்.
எனக்கு மண்டி போடுறது பிடிக்காதுப்பா.
ஏண்டா மண்டி இது ஏலே பூரா காம முத்தி போச்சு, இவங்களை ஒன்றும் பண்ண முடியாது.
அடுத்தவங்களை வேணா மண்டி போட வைப்பேன், நான் போட மாட்டேன்.
விஜய் நீ பார்த்து நெல்லு, மேடை கீழே கூட நீக்குறோம் ஏறி பண்ணுவாங்க.
அதை பத்தி நான் கவலையே பட மாட்டேன். வர்றவன் திறமை இருந்தா செய்யட்டும்.
ஏண்டா ஒரு பொம்பளை புள்ள மேடை நிற்கும் போது மண்டி
நீ காமிச்சு கொடுத்ததான் எல்லாம்.
நான் ஒன்றுமே செய்யலை. நான் ஆரம்பத்துல இருந்து நான் பட்ட கொடுமை உனக்கு தெரியாது.
என்ன பண்ணீங்க சொல்லுங்க?
உனக்காக மண்டி போடுன்னு கூட சொன்னேன்,
உன்னைய என்ன சட்டி போட சொன்னாங்களா?
என்னையே சூம்பவே சொல்லிட்டானே.
ஏய் அட கரும முடிச்சவனா. சீ,
எனக்கா எத்தனை பேர் இடியப்பா வச்சியா, எத்தனை பேர் பருத்தி பால் கிண்ணேன்.
யார் அது? இடியாப்பம் பால்.
இப்போ ஒன்றும் பண்ண முடியாது, ஏன்னா சிலிண்டர் ஆஃப் ஆயிட்டாங்க. இந்த கிளம்பிட்டாங்க பாரு. இடியப்பம் புளிவது பெண்கள்,
ஆஹா
ஆனா இடிச்சுக்கிட்டு புளிகிறது ஆம்பளை. கை தட்டலாம்
ஆஹா, கைத்தட்டு எல்லாம் ஜோரா.
என்னன்னு தெரியாம இந்த முண்டை சொல்ற அவர் கைதட்ட சொல்லி.
எனக்கு தெரியாதா? நீங்க தானே சொல்லி கொடுத்தீங்க ராதாகிருஷ்ணன்.
இடி
இடி போட்டுக்கிட்டு நல்லா இருக்கணும்.
இருடி, நீ சுடுவது இடி அப்பம், ஆம்பளை போய் ஆசைப்படுறது உன்னுடைய அப்பம்.
இடி ஆப்பம் நல்லா அப்பத்துக்கு தின்னுபிட்டு சாவுங்கிற அப்பம் நல்லா போட்ட ஆப்பம்.
அப்பம் ஏய் பேச விட்டு பேசு. கொம்மட
ஏய் பேச விட்டு பேசுனா என்ன? நீ பெரிய கிருபானந்த வாரியாரா?
ஏண்டி கொம்மத்தா முண்டை.
ஏய் போடா கோபம் போடா. ஏய் போடா, என்னடா
கையை தான் ஒழிக்கிறீ, அடிச்சுக்கிற மாட்டேங்கிறீங்களே.
இந்த மாடு செனக்கு தெரியுது.
இந்த மாடு சென கொடுக்க தெரியுது.
நான் மயிறு, நான் வரவே மாட்டேன்.
நானும் அது மாதிரி கவலையே பட மாட்டேன்.
இது எதுக்கு கிரக மயிறு? நாளைக்கு ராதாகிருஷ்ணன் எதில் அடிபட்டு சத்தேன் எம்கேஆர்னா இதில் அடிபட்டு தான்.
இதுல அடிபட்டான்ட்டு
என் கெடமாட்டு பயலடா என்னை கொல்ல பார்க்குறாங்க, இளவட்ட கள்ளத்துக்கு போட்டான். ஆனால் உன்னைய சாய்க்கிறதுக்காக ஒரு கரெக்டாக வந்திய வளர்க்குறேன்.
என்ன சொன்னீங்க?
அப்படி மொட்டை நாக்கு முட்டை.
ஐயோ ராதா, நீங்க என்ன சொன்னீங்க?
மருதங்குடி கம்மாய்க்குள்ள மதிய நேரம் போற உள்ள நீச்ச கத்து தாரே என் தங்கமே தங்கம் நிம்மதியா வாடி உள்ள.
ஏய் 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 ஏய்,
ஐயோ
இப்படி ஒரு முகரையை நான் எங்கனையும் பார்க்கல. ஓ, ஊறுகாய நக்குனே மாதிரி.
ஐயோ,
What bro, what bro?
வாட்டு இல்லைங்க பாரா. ஐயோ, இமயமலையே வந்து நிக்குதடா. போதும் தான் போதும், அதுக்கு மேல வராது.
ப்ரோ, நீங்கள் சாப்பிட்றதுக்காக உங்களுக்காக தண்ணி பழம் வாங்கி வச்சிருக்கேன். ஏ கப்ளிங் ஓசுரா.
ரேப் பண்ற மாதிரி வரீங்க எல்லாம்.
பால் குடிக்கிற
MKR மருதமணி பயலுகடா கப்ளிங் ஓசுடா. ஏய் எப்படி பாடுறா, கப்ளிங்கை வச்சு ஓசை வச்சுட்டாங்கடா. கருங்குளம் பயலுகடா நம்பி தம்பி அம்பளிப்பு வணங்கி கப்ளிங் ஓஸ்.
எங்க உங்க ஓசை காமிடா.
தம்பி தம்பி ரொம்ப நன்றி தம்பி. படிக்கணும், நல்லா படிங்கயா. மைத்த படிப்ப இந்த கப்ளிங் ஓசு அவன் பிட்டு படம் பார்க்குறவன்டா.
ஐயோ, இந்த வயசுல பார்த்து என்ன பண்ணுவாப்ல?
ஒன்னே பண்ணுவேன்.
ஐயோ பாவம் அந்த பையன் கடைசி ஆசை.
போடி பறைத்தனி முண்டை.
ஐயோ,
ஐயோ கொண்டே தொடாதீங்க, கொண்டே தொடாதீங்க, கொண்டே தொடாதீங்க.
நான் எதையும் தொட முடியும்.
கிண்டகா கிண்டகா
ஏய் கிண்ட
டைலாக் தெரியலன்னா அப்படியே இறந்துருவாரு.
திருச்சி விதி.
ஐயோ மருதமணி,
நான் புத்துரு, அதுதான் குத்துரு.
நம்ம ரெண்டு பேரையும் இவன் தான் பிரிப்பான். நீங்க வாங்க, நம்ம உடலுறவு கொள்ளலாம்.
ஏய் ஓரின சேர்க்கையில் ஈடுபடக்கூடாது.
ஐயோ இல்ல இல்ல, ஒன்னா இருக்கலாம்னு சொல்ல பார்த்து டங்க் ஸ்லிப் ஆயிருச்சு. நீங்க தள்ளி போங்க, நீங்க கிட்ட வாங்க.
அது பெரிய ஐயோ, நான் வரல, நான் வரல.
ஐயோ நீங்க வாங்க, நீங்க வாங்க, நீங்க எனக்கு வேணும்.
பெரிய
நான் உங்களுக்காக தான் நாடகத்துக்கே வர்றேன்.
தம்பி தண்ணி வண்டி, பெரிய தண்ணி வண்டி, பெரிய தண்ணி வண்டி நம்மளால ஓட்ட முடியாது.
ஏய் வாங்க ப்ரோ, உங்க சாப்பிட்றதுக்காக தான் நான் முட்டை போட்ட பார்சல் கட்டியிருக்கேன்.
ஏன் முட்டை பரட்டா நம்மளால சாப்பிட முடியும்? இது பெரிய பலாப்பழத்தை கொண்டு வந்து சாப்பிட முடியும்.
மருதமணி, மருதமணி அப்படிலாம் சொல்லாதீங்க. உங்களால முடியாது, இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது.
அண்ணே எனக்காக இந்த வண்டியை மணப்பாறை வரைக்கும் எடுத்துகிட்டு போய் 2 சிமெண்ட் மூட்டை மட்டும் ஏற்றிட்டு வாடா.
ஐயோ தம்பி, நான் டாடா ஏசியவே ஓட்ட முடியாது.
முடியாதா? சத்தியமா?
இது பெரிய லைன்.
நல்லா என்னை பார்த்து சொல்லுங்க.
சாப்பிடு.
என் கண்ணை பாருங்க, என் இதை பாருங்க.
ஐயோ, எதையும் பார்க்க முடியாத நான். ஐயோ
அப்படி நடிப்பியே, குளிர் காய்ச்ச வர்ற மாதிரி நடிப்பியே.
தம்பி, நான் ஆஞ்சநேயர் பக்தன்பா. கோளாறு ரெண்டுக்கு சிவகங்கை தாண்ட மாட்டேன்.
ஏ முண்டை வந்தது துவரம் குறிச்சிடா, ரோடு தெரியாம போடா புலதள்ளி முண்டை.
சரி வரமாட்டீங்களா? இப்ப வர வைக்கவா? ஒரு கத்துது கோழி, தண்ணி இறைச்சி கொட்டுது வாளி.
ஏங்கண்டா
ஒரு கத்துது கோழி, தண்ணி இறைச்சி கொட்டுது வாளி. இறுக்கி பொத்திட்டு படிச்சா அட தாங்கவில்லை மனசு.
அண்ணே நீ கலெக்டர், நான் போய் சுடுதண்ணி எடுத்துட்டு வரேன்.
அரே எதுக்கு பாவ?
ஐயோ ஐயோ,
என்னைய லேசா கழட்டலாம். இது 2 இன்ச்சு பேனர், அங்கே பைப் புரிஞ்சு ஓட்டு தானே கழட்ட முடியும்.
ஐயோ, நீங்க கூட்டத்துல பாவடை அவுக்காதீங்க, நம்ம ரெண்டு பேரும் தனியா போய் அவுப்போம்.
வரமாட்டேன்னுதாடா. வா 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 வா
ஐயா ஐயா, அந்த கரடி மேலே தவுன்னா எனக்கு ஒரு குட்டி கொடுங்கய்யா. வாடா சோக்கரு, எங்கடா தாயா ஆடி தேவடியா ஒரு ரெண்டு.
ஓடுறா சோக்கரு. ஏய் என்னது ரேடியாவா?
வா
எங்க?
வா பாத்தியாரே வா வஞ்சி கோடி என்ன கட்டி போடி இந்த விஜய போடி இவன் முட்டை பச்சி அடிக்காரா பச்சி அடி நீயாச்சு நானாச்சு.
அப்படி பாடக்கூடாதுங்க, அப்படி பாடக்கூடாது. ராதா வா வா ராதா கிருஷ்ணா வா, மரதி குஞ்சக்கடி என்ன கட்டி பூடி அவர் குஞ்சக்கடி.
விஜி கடப்பாறை எடுத்துக்கிட்டு குத்தி பேத்தெரிஞ்சிடும் மயிர்மலை.
உங்களால முடியாதா கடப்பாறை வைப்பேங்கிறீங்க?
தம்பி, கடப்பாறை எதுக்கு தம்பி? கடப்பாறை நம்மகிட்ட ஒரு பாறை இருக்கு வேணும்.
மொன்ன பாறை போயா அந்த பக்கம்.
இதத்தே எதிர்பார்த்த இப்போ பம்முன நொப்பமைனே.
நான் என்ன செய்யணும்? யாரை செய்யணும்?
ஏ போடி மயிர்மலை.
அதான் நீ நினைக்கிற மாதிரி ஆளு நான் இல்லத்தா.
பொய் சொல்லாதீங்க.
ஏய் சாப்பிடு.
ஐயோ ஐயோ, நீ
ஐயோ ஐயோ, அவரே சாப்பிட சொல்லிட்டாரு. அவரு தான் நம்ம ரெண்டு பேரையும் கூட்டி கொடுக்குறவரு.
அவர் சாப்பிடுன்னு சொன்னாருன்னா அதுல ஒரு சங்கதி இருக்குதா? வேணாம் தான் வேணாம்.
ஐயோ என்ன பண்ணுவான்? உள்ள அடிப்பானோ?
அது சும்மாவே பசி எடுக்காம இருத்தரு. இதுல நீ உன்னைய பார்த்தா ஒம்மட்டு. ஐயோ,
இவங்க மனித பிறவே இல்லை, கொடூர மிருகம்.
இருந்தாலும் சாப்பிடுவோம்.
தலைவே உண்மையிலே இவங்க ரெண்டு செம்பரியாடு பிறந்தவங்கடா. அப்படியே டியூன் நல்லா பண்றாங்க ப்ரோ. எனக்கு பயந்து இருக்கிறாப்பா, எனக்கு இது பெரியம்மா மகன். எந்த காலத்துல நாயோட ஆடு சேர்ந்துச்சு? நிறுத்துங்கடா வெண்ணமைங்களா.
கொடூரமா
MPM Rockers இந்த மண்ணின் மைந்தர்கள். மீனாட்சிபுரம் MPM Rockers இளைய சமுதாயம் இளைஞர் சார்பாக ரூபாய் அன்பாலயத்துக்காக 5001. நன்றி ராக்கர்ஸ்.
இங்கே முத்திக்கிட்டு நான் பேசுறேன், இவன் முச்சந்தில் வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இவன் திருந்த மாட்டேன் புத்துரு, இப்போ குத்துறேன் பாரு. மேடதான் ஆடுதடி,
நல்லா ஆடும்.
தாடி.
கடிச்சு கடிச்சு ஒரு அளவு
டேய் டேய், எனத்தடா கடிக்க போற?
கரும முடிச்சவன் குண்டிய குண்டிய கடிக்கிறான்.
சரியான யூத்த முடுத்தவனா இருப்பவர். ஏ உலகத்துல நீ ஒன்னா
அளவு மருதமணி எனக்கு எடிட்டிங்கா இருக்கு.
ஏன்னா ஏய் இடிட்டிங்கா இருக்குன்னா அதுக்கு நீ குண்டி தான் உனக்கு கிடந்துச்சா?
எதிர்த்துக்கிட்டா அதுக்கு எதை போய் கடிக்கிற? வாழைப்பழம் வாங்கி வந்து அதை கடி, சொரக்காய் வாங்கி வந்து அதை கடி, இல்லாட்டி இதை கடி.
ஆமா, நீ பின்னாடி கடி, மருதமணி முன்னாடி கடிக்கட்டும்.
மேடதான் ஆடுதடி, பார்த்து ஆடுவான் கொஞ்ச நேரம். தங்கமே ஆடி வாடி என் விஜிதான் இப்படியே குத்தாட்டம் போடுவோம் ஆடி.
என்ன வந்து கிட்டக்கு மோந்து பார்த்துட்டு போறானே,
வாய் அப்படி வைக்காத, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடா.
பண்ணி பீத்திங்கிற மாதிரி இருக்கா?
அப்படியே இருக்கு, திண்டு துப்புற மாதிரி இருக்குடா வாய். என்ன நல்லாத்தான் போனா அப்புறம் அங்க போய் எப்படின்ற நெளிக்கிற என்ன ஏழா கண்டாலும் ஏழா போலாம்.
முத முத போய் ஒரு லைன் வர்ற இடத்துல வந்து டெஸ்டரை வச்சு பார்ப்பேன். இங்கே 3 பேஸ் இருக்கு, அதனால நின்றுக்கிட்டேன்.
லைன் வருதா? அப்ப நான் யாருக்கு கொக்கிய போடவா?
நீங்க போடுங்க, நீங்க எப்ப போடுவீங்கன்னு தான் நான் பார்த்துட்டே இருக்கேன்.
போடவா? கொக்கி போடவா?
போடுங்க
குத்துனா இவ்வளவு குத்தனுண்டா.
நல்லா.
ஏலே அது காலை தூக்குச்சுன்னா நீ இருளடிச்சு செத்து போவ. ஏன்டா அடி ஆந்த முண்டை.
தூத்துக்குடி கொத்தனில் ஆந்தங்குடி ஆசாரி ஆட்டுக்கிட்டு விட்டுட்டாரு.
சாபாஸ்.
ஏ கொத்தனாரே, ஏ கொத்தனாரு, கொத்தனாரு.
இல்லை இல்லை, அவர் ஆதங்கப்படுறது உண்மைதான். தூத்துக்குடி கொத்தனார் என்பது தவறு. தமிழ்நாட்டு கொத்தனாரு எத்தனை வீட கட்டுனாரு? கொத்தனாரு மட்டும் போதுமா? அங்கே சித்தாளு நிமிந்தாலும் சேர்ந்து கட்டணும். ஆமா, அர்ச்சனை 10 அர்ச்சனை 10 அர்ச்சனை 10.
அர்ஜுனை பார்த்து அர்ஜுனை பார்த்து செய்யணும்.
விஜி நீ வந்தாத்தே விஜி என்னால் கெட்டி பிடிக்க முடியுது. பார்த்தா மற்றவங்களும் கிட்டத்துல கூட விட மாட்டேன்றாங்க.
ஏன் மற்ற பிள்ளைங்களாம் வத்தர குச்சா இருக்கா?
இரு,
அப்படிலாம் போய் சொல்லாத, எல்லா பிள்ளையும் தான் தூக்கி போட்டு பிணைகிற.
இந்த மரத்தில் மரம் கொத்தி போய் கொத்திக்கிட்டு இருக்கும் பாரு. நான் ஆம்பளடா முண்டை.
ஐயோ அவருக்கு வித்தியாசம் தெரியலையா?
எவனாவது பிரியாணி சாப்பிட்டு வீட்டில் வந்து பழைய சோறு திம்பானாடா? அங்கே போய் உன் மூச்சை விட முடிய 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 அவன்.
பிரியாணி ஒம்மடிச்சாலே கொஞ்சம் பழைய சோறு சாப்பிடுவோம்.
பொய்.
ஓ
ஓ ஐலசா
அப்சகலா
என்ன சொன்ன?
அப்சகலா சொல்லும்போது என்ன சொன்னேன்?
புசலிக்கா
ஏ குசுநக்கியா
இது என்ன வகை டைலாக்டா? அப்சலக்கா புசலக்காவா? கிஸ்பிளா
நாத்தம் நாத்தம்.
லாலா குட்டோல் டப்பிம்மா கண்ணை கங்கம்மா மறையிருக்கிற கைய பாரம்மா என்னெல்லாம விளக்கு எரியம்மா கண்ணை கங்கம்மா மைக்கில தான் வாலிம வையம்மா அஜக பஜக டிமிக்கு அடிக்கிற டோலு மையா கப்சா மிட்டா பாரு கப்சா அசகல்லு மாமியா ஆத்து பக்கம் வாரியா தொட்டாக்க போக முடியுவேன் பக்கம் வந்தாக்க உவ போல கஜக போக்குறேன். ஒரு அஜக பஜக டிமிக்கு அடிக்கிறா
மண்டை எதுக்குள்ள விடுற? இல்ல மண்டை எதுக்குள்ளோட விடுற? இல்லை போட பெரிய பரதநாட்டியம் ஆடுவார். பரதநாட்டியம் ஏழப்பாயில ஏழப்பாயில மண்டை தலை தலை போற விஷயமா தலை வர்ற போடா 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 போடா.
ஏன் கோபப்படுறீங்க? இவ்வளவு நாளா எங்க போனீங்க?
இப்ப எதுல வந்து மண்டையை விட்டியா?
அவர் புதுசாவா விடுறாரு, நீங்க செஞ்சதான் அவர் செய்யறாரு.
அப்படியா? மொட்டை குண்டு.
ஏய் மொட்டை குண்டியா? ஏ எரும மாடு எவ்வளவு துணிமணி எடுத்திருக்காரு.
மொச்சம் கோட்டை பள்ளழகி
ஆமா ஆமா அப்படி பாடு.
முத்து முத்தும் சொல்லழகி. என்னடா அது, மண்ணள்ளிட்டு வந்த லாரி ரைடில் போய் தின்றது மாதிரி தாளாக. இவ்வளோ ஈஸியானவே ஒன்றும் பண்ண முடியாதா? ஆனால் புருஷன் முடியாமல தாண்டா நைட்டு நம்மகிட்ட அனுப்பிவிட்றேன்.
இப்படி சொல்லி சொல்லி இருந்தாலும் முடியாம கிடக்குறாரா? ஏன்டா
சரி விடு, நாளைக்கு ஒரு செயற்கை கருத்தறி. தம்பி நீ ஒன்றும் பண்ண முடியாதா?
நீங்க செய்யுங்க மருதுமணி.
என்னையால் இன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
என்ன சொன்னீங்க ரெண்டு பேரும்?
இன்னைக்கு நான் தாயத்து கட்டியிருக்கேன். நீங்கள்
நான் காப்பு கட்டியிருக்கேன் மாரியத்தாவுக்கு.
நான் செய்யவா?
என் போடி அரைஞ்சு விடுவேன்.
ஏ போட அரைஞ்சு போடுவேன்.
ராக்கர்ஸ்
காட்ரஸ்
ராக்கர்ஸ் பயலில் கூப்பிடுவேன்.
MKR பயலுகடாவா?
உள்ளே வந்தாங்கன்னா கொட்டாயை தள்ளி
ஐயோ செய்வாங்களா?
ஐயோ அப்படி செய்வாங்களே.
இன்னொருத்தன் பொண்டாட்டி எங்கே ஓட்டு ஏறியான் பாருவேன்.
என்னடா அது பனைமரம் ஏறி மொங்கு வெட்டுற மாதிரி ஏறியாடா என்னடா? மொச்ச கொட்டை பல்ல அழகி முத்து முத்து சொல்ல அழகி சிமையில பெற அழகி செஞ்சு வச்ச மர அழகி குழந்தை வத்தல தரட்டா உன் குருவி மத்தன வரட்டா, குழந்தை வத்தல தரட்டா உன் குருவி மத்தன வரட்டா.
ஐயோ ஐயோ இறக்கி விடு விஜி.
என்னங்க நீங்க சோபால உட்கார்ல, என் இடுப்புல உட்கார்ந்துருக்கீங்க.
ஐயோ இறக்கி விடு விஜி. ஐயோ
ஐயோ நீங்க சோபால உட்கார்ல, என் இடுப்புல உட்கார்ந்துருக்கீங்க.
ஐயோ தம்பி ராதா கோவப்படுவேன், இறக்கி விடுவேன்.
அட நீ தான் இறங்கணும்.
ஐயோ நான் என்ன ஏன் ஏத்துனேன்?
ஐயோ நீ தான் இறங்கணும்.
நான் தான் ஏறினேன்.
ஐயோ இடுப்புல ஒரு எலும்பு குத்தி தொலைது, இறங்கி தொலை.
ஐயோ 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 ஐயோ
அது என்னங்க ஊதுபத்தி மாதிரி இருக்கு.
ஐயோ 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 ஐயோ
அட இறங்குங்க.
குதிரை வண்டியில போன மாதிரி இருக்குடா. தக்கு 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 தக்கு.
ராதா உன்னை நம்பி நாடகத்துக்கு வந்தா என்னென்ன வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு பாரு.
ஏ அந்த தம்பி ராதா போயிட்டியா?
ராதாகிருஷ்ணன் போயிட்டானா?
அவர் போய் அரை மணி நேரம் ஆச்சு.
MKR போயிட்டானா?
ஐயோ
எங்க ஆளை காணா? கார் நிக்குது.
கார்ல ஏறி போகல.
இந்த உட்காந்து நக்கிறான்.
தம்பி இங்கனதே இருந்தீங்களா?
போயிட்டு வளகாப்பு குறவா இந்த அக்கா போறாடா ஏறிக்கிட்டு மிளகாத்தூள் அரைச்சிக்கிட்டு இருக்கியாடா.
ஐயோ அது எரியும்.
நான் வாங்கின கிரைண்டரில் இது வரைக்கும் நான் உளுந்த போட்டு கூட ஆட்டினதில்லை.
என்ன பண்ண நீ வச்சு வச்சு பாக்குற, அந்த ஆட்டி உளுந்தே சுடுறாப்ல வடை.
அது என்னடா எல்லாத்தையும் செஞ்சு விட்டு அப்படியே இருளடிச்ச கதவாளி மாதிரி இருக்கேடா. போடா
நீ வாடா.
சும்மா நிப்பி நடி நீ சொல்லும்படி வப்பி நடி, சின்ன வயசு தெரியாது என்ன பண்ணோம் புரியாது.
ஏன்
ஏன்டா நான் ஆடிக்கிட்டு இருக்கேன், எங்க கிச்சு கிச்சு தாம்பலமா விளையாடுற? கல்லு மண்டை உடை.
மண்டை
என்ன ப்ரோ?
ஒன்னாயிடுச்சா?
ஏ 12 தான் ஆகுது. ஆமாம் வந்து வேணா பண்ணிட்டு போ. என் தம்பிகளை விட்டு நான் எதுவுமே செய்ய மாட்டேன். வாங்கடா, ஆளுக்கு மட்டும் அந்த குட்டையை ஒட்டியை பிச்சுட்டு போங்கடா. அண்ணே ஒன்றும் பண்ண முடியாதுடா.
ஏய் வாங்கப்பா வாங்க. ஆளு கொஞ்சம் ஆளு கொஞ்சம் ஆளு கொஞ்சம் ஆளு கொஞ்சம்.
ஊரே திண்டாலும் குறையாதுண்டான் பாரா. இவன் தான்டா ஓசுபாய். விஜி என்ன
விஜய் வா வா போ
என்னங்க என்னங்க கூப்பிட்டீங்களா? என்னது போவா?
போ போ. நீ போனா தான் எனக்கு சம்பளம் கொடுப்பியா?
விஜி,
விஜி
உன் கையை பூரா நான் உருவும் போது என்ன நினைக்கிறேன்?
கையை உரும்போது அதுக்கு வழியே போயிருச்சாம்டா. கை
நீ மோடிக்கணும்.
நீங்க மூடிக்கிட்டு இருப்பீங்களா?
என்னடி வெக்கமில்லாம அதுலேயும் தட்டுற?
ஐயோ, நான் வயிறுன்னு நினைச்சேன்.
நோ ஆரஞ்சு பழம், அவன் சொந்த பழம். விஜய், நான் அப்படி தொடும்போது நீயா வந்துடணும். உன்னைய போட்டுக்கிட்டு என்னால் இழுத்துக்கிட்டு தெரிய முடியாது.
ஓ அப்படியா?
நானே மதுரையில் தேர்தலுக்கு வந்தேன்.
நீங்க தொடுங்க, நான் வரேன்.
கல் மண்டை உட கண்டங்கரு
கண்டங்கரு
இப்படி வரக்கூடாது முண்டை. சேச்சி முண்டை சேச்சி மாதிரி தள்ளிக்கிட்டு போகிற என்ன நான் முண்டுக்கல்லா? தி ஸ்மார்ட் அண்ட் லாங் எவ்ரிங் அந்த ஒட்டிங் அந்த பெபிக்கால்
தம்பி மெதுவா மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா.
பாத்தியா எப்படி கண்ட்ரிட்டு வேலை ஆக்குறேன் பாரு. ஏய் பொடிச்சு விடு,
ஆ ஆ நான் அதான வேலை, எனக்கு பிடிச்சி விடுறதான வேலையே.
ரொம்ப நடிக்காத. ஒரு எத்துத்தேன் செவரொட்டி அந்த அரைப்போடு காப்போடு. விஜி, ஏய் இருப்பா, கப்ளிங் தாண்டா பிரட்டிக்கிட்டு இருக்கேன். உன்னைய நான் என்னைக்காத ஒரு நாள் மண்டி போட்டு
வண்டி ஓட்டு சுத்தம் பண்ணிரு, கிணத்த சுத்தம் பண்ணி தண்ணி எடுத்துரு.
உன்னைய நான் மனசார நான் காதலை பண்ணுறேன் விஜி.
அப்படியா?
எப்படி தெரியுமா காதல்? கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஒத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, இப்ப கொஞ்ச நேரத்துல கூட்டம் பூரா போயிரம்மா.
நான் தான். ஏ
மாறாப்பு போட்டு வந்த மணி மணி மத்தார பூவில் வந்த தேனே தேனே, ஏன்னு தம்பி நீங்களெல்லாம் இந்த இரவு நேரத்தில் பார்த்து போகணுமா. கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் அண்ணன் தம்பிகளை டூவலரில் பார்த்து போகணுமா.
ஆஹா.
முத்து கோழி முத்து எடுத்து தேய்ச்சி வச்சேன் பண்ணத்தில் பார்த்தா ஒன்று சுதிகிறது, அடியாத்த மனசுகம் பாடுது. சாத்து கொடி சாறு எடுத்து தேய்ச்சி வச்சேன் கண்ணை. ஏன் பண்ண கரண்ட் போயிடுச்சாடா? ஏலே நான் சாத்துக்குடி எடுக்கிறேன், நீ சூத்துக்குடியில் நிற்கிறியாடா? தேய்ச்சி வச்சேன் கண்ணத்தில் பாரு இன்னும் முழுசாகந்தான். அட கப்ளிங் ஓசு எங்கே போறடா?
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணது பண்ணதும் ஓ வீரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணது பண்ண சூடேறும் மெதுவாகத்தான் இப்ப கூட்டம் போகும் பொதுவாகத்தான். கண்ணுல பால கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா ஏ கண்ணம்மா ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன ஏ மாமா. கள்ளழகர் கோவிலில் கண்டெடுத்த கள்ளுச்சல் நீரின் வந்து நடை போட்டது. இந்த நாக்கை இது எதுக்கு சொல்லட்டுது? கண்ணத்தானே மருதமணி எனக்காகத்தான்
இந்த திருச்சி விஜி எனக்காகத்தான்.
சனியன் தொலைஞ்சிச்சு. கண்ணுல பால டர்ரு புர்ரு ஏன் கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா ஏ கண்ணம்மா பணியார கடை ஓனர் மகன் ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா யாரு? எவ அவ?
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே மத்தார பூவில் வந்த தேனே தேனே என்ன தம்பி அத்தனை பேரும் இந்த இரவு நேரத்துல பார்த்து போகணுமா. கல்லலலா ஏ லா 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 லா.
வையமட்டி அருள் தானப்பா போயிட்டானே.
நாடகம் முடிஞ்சிருச்சா?
வையமட்டி அருள் லால்பட் 200 அன்பளிப்பு வழங்கியிருக்கார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாரும் நன்றி நன்றி வணக்கம்.
உன் காதலை எடுத்து சொல்லு பூசணிக்கு.
என்னுடைய காதலை விட என்னைக்குமே உங்க ரெண்டு பேரையும் நட்பு ஒரே மாதிரி இருக்கணும்.
ஓகே.
MKR மருதமணி எப்படி தெரியுமா இருக்கணும்? 100 வருஷம் இந்த ராதாவும் மருதமணி பேரு விளங்க எப்பவும் வாழணும்.
எப்படி
100 வருஷம் இந்த ராதாவும் மருதமணி பேரு விளங்க எப்பவும் வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணுக்கொண்ணு பக்கத்துல பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு பாடு மொத்தத்துல கட்டழக ஆமாடி என்ன சொல்ல. 100 வருஷம் 100 வருஷம் நம்ம ராதாவும் மருதமணி பேரு விளங்க எப்பவும் வாழணும்.
புருஷன் பொஞ்சாதி பொருத்தந்தா வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தந்தா தோணும். அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாழு தனியாளா நின்னு. முதலில் யோசிக்கணும், பிறகு நேசிக்கணும், மனசை ஏத்துக்கிட்டு சேர்த்துக்கிட்டு வாழு. உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி கிடைச்சா ஊரறிய மாலை கட்டி போடு. சுத்தி வீடு வாசல் இருந்தாலும் சொந்தம் பந்தம் எல்லாம் அமைஞ்சாலும் அட உள்ள ரெண்டு ஒட்ட விட்ட கல்யாணம் தான் கசக்கும்.
100 வருஷம்.
100 வருஷம் 100 வருஷம் இந்த MKR மருதமணி பேரு விளங்க எங்கு வாழணும். உச்சில மணியாட்டம் உடம்பு
ஏ ஏ ஏ விடு விடு
ஏய் ஏய் ஏய், என்ன பண்ற?
ஏங்க பிடிக்கா பிடிக்கா அவனா காலடனே பிடிச்சிக்காத. சரி மரியாதை போயிடும், மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சே வருவேன். எங்கே விட்டதுக்கு என்ன வேலை பார்த்துக்கிட்டு?
எதுலையா வாய முகரங்களே ஆளையும் பாரு.
அதுக்கு தான் உன்னை சொன்னேன், அங்கே கொண்டு போய் சாங்கரியை வைக்காத இது ஒன்று.
முட்டிக்கு மேல இருக்கிற இடத்த விட்டுட்டு முட்டியில வச்சுக்கிட்டு செய்யற. புருஷன் பொஞ்சாதி பொருத்தந்தா வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தந்தா தோணும். அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாழ தனியாளா நில்லு. முதலில் யோசிக்கணும், பிறகு நேசிக்கணும், மனசை ஏத்துக்கிட்டு சேர்த்துக்கிட்டு வாழு. உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி கிடைச்சா ஊரறிய மாலை கட்டி போடு. ரெட்ட மாடு வண்டி வரும்போது சட்டை குட்டை என்று கிடையாது. இந்த ஒட்டகத்தை கட்டிக்கொள்ள கூட்ட வாத்த புடிச்சா 100 வருஷம் 100 வருஷம் நம்ம MKR மருதமணி பேரு விளங்க எங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு சோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.